பெருஞ்சோதி அருள் பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருள் பெருஞ்சோதி. மாதாபிதா குருமார்களையும் வணங்கி பிரபஞ்சத்தையும் நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி இன்னைக்கு நம்ம போற தலைப்பு வந்து அவயோகி பகவானை பத்திங்க. நம்ம போன டாபிக்ல வந்து யோகி பகவான் யாரு, அவர் என்ன செய்வாரு, அவர் எப்படி ஆக்டிவேட் பண்ணணும், 27 நாம யோகத்துல நமக்கு யாரு யோகியா வருவாரு, அவயோகியா வருவாரு, எப்படி கண்டுபிடிக்கணும், யோகிக்கான கலரு, நம்பரு இதெல்லாமே நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். நீங்க அந்த வீடியோல போய் பார்த்துக்கலாம். இப்ப நம்ம எடுக்கிற வந்து அவயோகியை பத்தி. அவயோகி அப்படிங்கிறது யோகியை விட பயங்கர மடங்கா கொடுப்பாருங்க. ஏன்னா யோகியை விட பயங்கரமா கொடுப்பாரு, ஆனா அவயோகி மோசம்னு சொல்றீங்க அப்படின்னு நீங்க கேட்காதீங்க. அவயோகி எவ்வளவு அளவுக்கு கொடுக்குறாரோ அந்த அளவுக்கு ஃபுல்லா லாஸும் பண்ணிடுவாரு அந்த தசை முடிகிறதுக்குள்ள. ஓகேங்களா? யோகி நம்பி எப்பயுமே நம்ம போகலாம், ஒரு பஸ்ல நிரந்தரமா போயிட்டே இருக்கிற மாதிரி ஒரு பயம் இல்லாம போயிட்டு இருக்கலாம். ஆனா இவரோட பஸ் வந்து ரொம்ப ஸ்பீடா போகும், எப்ப வேணாலும் என்ன வேணாலும் நடக்குங்கிற மாதிரி தான் அவயோகி கொண்டுட்டு போவார். ஓகேங்களா? இப்ப இந்த 27 நாம யோகத்துல நீங்க யோகி யாரு அவயோகி யாருன்னு தெரிஞ்சிருந்தால் உங்களோட அவயோகி தசை வரப்போ ரொம்ப வினயமா இருங்க. அந்த அவயோகி தசையில என்ன நடப்பாருன்னா, தசை ஸ்டார்டிங்ல ஒரு 10 வருஷ தசை, இல்ல ஒரு 7 வருஷ தசை, அல்லது ஒரு 16 வருஷ தசை அப்படிங்கிறப்போ ஃபுல்லா எண்டில் இப்போ முதல் தசையை விட அந்த தசை சூப்பரா உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகி போயிட்டு இருக்கும். நல்லா பிஸ்னஸ் போகும், தொழில் போகும், ஹோட்டல் வச்சிருந்தா ஹோட்டல் நல்லா போகும், நிறைய ஜுவல் வாங்கியிருப்பீங்க, வீடு, வண்டி, வாகனம், சொத்துக்கள் எல்லாம் வாங்கியிருப்பீங்க, குழந்தைய நல்லா படிக்க வச்சிருப்பீங்க. முதல் இருந்த தசையை விட இந்த அவயோகி தசையில ரொம்ப கொடுத்துட்டே இருப்பாரு. ஒரு தசை பாதிக்கு மேல டக்குன்னு ஒரு டவுன் ஆகும். டவுன் ஆகி அப்படியே லைட்டா கொஞ்சம் கொஞ்சமா லாஸ் ஆகி நீங்க முதல்ல சேர்த்தி வச்சிருந்தும் கூட அப்படியே ஒரு லாஸ் ஆகிற அளவுக்கு வந்துடும். போன வருஷம் வரைக்கும் நல்லா தான்ப்பா போயிட்டு இருந்தது, நல்லா பிஸ்னஸ் போச்சு, நிறைய ப்ராஃபிட் வந்துச்சு. அதே ஒரு கொள்கை வச்சுதான் இப்போ நானும் அதே ஃபார்மேட் வச்சு இப்போ பிஸ்னஸ் பண்றேன், ஆனால் பிஸ்னஸ் போகல அப்படிங்கிற நிறைய பேர் வருத்தப்பட காரணம் வந்து உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை வந்து அவயோகி பகவான் தசையா இருந்திருக்கும். ஓகேங்களா? அந்த அவயோகி எப்படி ஆக்டிவேட் பண்ணனா இப்படிதான் அவர் வாட்டுக்கு வருவாரு, நிறைய கொடுப்பாரு. கடைசியில நீங்க போட்டா ஃபர்ஸ்ட் இருந்த கொள்முதல் கூட சேர்த்து அழிச்சிட்டு போயிடுவாரு. நம்ம ஜீரோவா நிக்கணும். நிறைய பேர் நான் நிறைய உச்சிக்கு போனேன், நான் டக்குன்னு ஜீரோவா கீழே வந்துட்டேன், நான் அப்ப என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிறப்ப அவங்களுக்கு அவயோகியோட தசை நடந்திருக்கும். ஓகேங்களா? அப்ப அந்த அவயோகி தசையில நம்ம இப்படி சிக்கல் தான் ஆகணுமா, அதுல இருந்து எப்படி வெளியே வர்றது அப்படிங்கிறப்போ ரெண்டு விஷயத்த நம்ம ஃபாலோ பண்ணலாம். ஒரு சிலருக்கு அவயோகி தசையே வராம இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தாங்கன்னா அவருக்கு வந்து புதன் அவயோகியா இருந்தாருன்னா புதனோட தசையே வராது. அப்ப அவர் என்ன பண்ணுவாரு, புதன் பகவானோட புத்தியில பண்ணுவாரு. சூரிய தசையில புதன் புத்தி, சுக்கிர தசையில புதன் புத்தி, இந்த மாதிரி அந்த புத்தியில வர ஒரு 3 வருஷமே உங்களுக்கு அவயோகி என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருவாரு. ஓகேங்களா? இதுல இருந்து நம்ம தப்பிக்க ரெண்டு வழி. ஒண்ணு, அவயோகி தசை நடக்கிறப்ப அவயோகி கோயிலை நம்ம ஆக்டிவேட் பண்ணி போய் கும்பிட்டுட்டு அதுக்கான உங்க பிறப்பு நட்சத்திரம் அல்லது அவயோகி என்ன நட்சத்திரத்துல நின்று இருக்காரா அது அந்த நட்சத்திரத்தை எடுத்து போய் நீங்க அந்த கோயிலை கும்பிட்டு வரலாம். அதுக்கான கோயில்கள் நிறைய இருக்கு. ஏன்னா எல்லாத்துக்கும் ஒரே கோயில் வராது, மாறி மாறி தான் வரும்.
அது ஒரு வழிபாடு பண்ணலாம். ரெண்டு என்ன வாய்ப்புனா, அவயோகி தசை நடந்துட்டு இருக்கு, எனக்கு நிறைய ப்ராஃபிட் வந்துட்டு இருக்கு, இன்னும் கொஞ்ச நாள் தசை முடிய போகுது அப்படிங்கிறப்ப நீங்க கொஞ்சம் வினயமா உங்களோட ப்ராஃபிட்டு, பொருளை, அதாவது பணம், இந்த பேங்க் பேலன்ஸ் எல்லாம் உங்க வீட்டுல யாருக்கு நல்ல தசா ஓடிக்கிட்டு இருக்கோ, நல்லா பொருளாதாரத்தை நோக்கி ஓடிட்டு இருக்கோ அவங்கள அப்படியே மாத்தி நம்ம விடுறது ரொம்ப சிறப்பு. இந்த ரெண்டு விஷயத்துல நம்ம தாராளமா தப்பிக்க முடியும். ஒண்ணு, கடவுளே பிரதானம் அப்படின்னு அவர் கோயிலுக்கு போய் விழுந்துடணும். இல்லை ரெண்டு அப்படின்னு இந்த ப்ராப்பர்ட்டி மாத்தி விட்டு ஒன்றும் ஜெயிக்க முடியும். அதான் மதியா விதியால வெல்லலாம் அப்படிங்கிறது. மதியா விதியால வெல்லலாங்கிறது ஒரு பெரிய டாபிக்னா, ஒரு சூட்சமத்தை கையாண்டா கொஞ்சம் நம்ம தப்பிக்க முடியும். இருப்பினும் நம்ம வந்து அவயோகி கோயிலுக்கு போறது சிறப்பு. ஓகேங்களா? அதுதான் அவயோகி கையில எடுக்கிறப்ப ஒரு கொஞ்சம் கேர்ஃபுல்லா எடுக்கணும், ஒரு கத்தி கையில எடுத்த மாதிரி. ஆனா யோகி அப்படி இல்லை, அவர் கத்தியாவே இருந்தாலும் நம்மளை கிழிக்க மாட்டாரு, நம்மளை எந்த தொந்தரவும் பண்ண மாட்டாரு, அப்படியே சாஃப்டா கூட்டிட்டு போயிட்டே இருப்பாரு. ஆனா அவயோகி அப்படி இல்லை, கையில கத்தி இருக்கிறப்ப டக்குன்னு விரலை வெட்டி விட்டுருவாரு. அது எந்த சமயம் வெட்டுவாரு அப்படிங்கிறது அது வந்து அவரோட கையில தான் இருக்கு. அதனால நம்ம அவயோகிக்கான கலரோ நம்பர்ஸோ மித்த அவரோட தசை வரப்ப ரொம்ப வினயமா இருக்கணும். நம்ம ஒரு கலர் ட்ரெஸ் போட்டுட்டு போறப்ப நமக்கு அன்னைக்கு பிரச்சனை வந்து நம்ம அவயோகியோட கலர் போட்டு போன அன்னைக்கு கூட அந்த பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. அது நோட் பண்ணிட்டே வந்தா அவங்களால கண்டிப்பா கண்டுபிடிக்க முடியும். ஓகேங்களா? அதனால அவயோகி அப்படிங்கிறது ரொம்ப வினயமா நம்ம கையாளணும். இதுதாங்க எல்லா ஜாதகத்திலையும் இருக்கிற அவயோகி கிரகத்தோட ஒரு ரகசியம். ஓகேங்களா? இதை சொல்ல எனக்கு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்துக்கு மிக்க நன்றிகள்.